இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு எத்தனை யார் வந்தாலும் அவர்களை எல்லாம் அடியார்கள்னு கணக்கில் சேர்த்துக்கணும். பாகவத அடியார்கள். நம்ம சம்பிரதாயத்தில் என்னன்னா, இறைவன் வரும்போது கூட நீங்கள் எழுந்து போய் வரவேற்க வேண்டாம். ஆனால் அடியார்கள் வந்தால் உள்ள படுத்துட்டு இருக்கக்கூடாது, உட்காரக்கூடாது, எழுந்து போய் அவர்களை வரவேற்க வேண்டும்.
ஆனால் பாகவதர்
அப்படி செய்யலைன்னு சொல்லிட்டா அது பாகவத அபச்சாரம். ஆண்டாள் சொன்னது இன்னுமா உறங்கிறியான்னு கேட்ட உடனே இவ எல்லாம் தெரிந்த பெண் அல்லவா, என்ன போன முறையே சொல்லிட்டா, நங்காய் உனக்கு எல்லாம் தெரிஞ்சவ. அப்ப இவருக்கு தெரிஞ்சு போச்சான், இந்த பாகவத அபச்சாரம் பண்றதை தான் நாச்சியார் இப்படி குறிப்பிடுகின்றாள் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு விட்டு அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு பதட்டப்பட்டு எழுந்து சொல்லுகிறார்.
நாச்சியார் எப்படி சொல்றா? எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மின் நங்கைமீர் போதர்கின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். தெய்வத்தமிழ் TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
இத்தனை நாள் நம்ம தோழிகள் ஒவ்வொருத்தரையா ஆண்டாள் அழகா எழுப்பிட்டு வரக்கூடிய அந்த காட்சியை பார்த்துட்டு வரோம்.
ஆனா இன்னைக்கு என்ன விசேஷம் தெரியுமா?
ஆமா, இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி.
வைகுண்ட ஏகாதசி. அப்ப வைகுண்ட ஏகாதசி அன்னைக்காவது யாரும் தூங்கக்கூடாது, எல்லாரும் முழிச்சுன்னு இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படித்தான் இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்றா இன்னைக்கு. அதனால இன்னைக்கு இருக்கிற தோழி தூங்கலை. இத்தனை நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் தான் பேசி கொண்டிருந்தா.
இப்போ நடக்கிறது ஒரு கலந்துரையாடல், கான்வர்சேஷன்.
கலந்துர ஆண்டாளுக்கு பதில் சொல்றா தோழி.
கண்டிப்பா.
ஆனா இவ முழிச்சுன்ட்டா, ஏன்னா அவளுக்கு தெரியும் இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி தூங்கக்கூடாது, முழிச்சுட்டு உட்காந்துருக்கா. ஆனா கிளம்புறதுக்கு ஏதோ சோம்பேறித்தனம். நம்ம நிறைய பேருக்கு அது இருக்கும். தூங்கி எழுந்துருவோம், எல்லாம் பண்ணிடுவோம், அந்த கிளம்புறதுக்குள்ள ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும் இல்லையா? அந்த சோம்பேறித்தனம் இருக்கிற தோழியா இருக்கா.
ஒரு தோழி அது அழகா எல்லே இளங்கிளியே, அந்த அந்த ஊருடைய வட்டார வழக்கா கூட சொல்லுவாங்க இல்லையா, எலே என்னலே ஒன்னும் எந்திரிக்கல அப்படின்னு கேட்பாங்க இல்லையா.
வழக்கு. ஆமா,
அதனுடைய அந்த தொடக்கத்தை அழகா அந்த எப்படி இயற்கையினுடைய படிமங்களை வந்து ஆண்டாள் தன்னுடைய பாசுரங்களை வச்சிருக்காளோ அதே மாதிரி அவளுடைய அந்த ஊர் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த வழக்காடு தமிழையும் அவளுடைய நிறைய அந்த பாசுரத்திலையும் வச்சிருக்காங்க.
வழக்கத்தை வழக்கு சொல்லலாம் நிறைய வச்சிருக்கா.
அப்படிதான் எல்லே இளங்கிளியே என்ன ஒண்ணும் தூங்கிக்கிட்டு இருக்க, கிளி அப்படின்னு சொல்லும் பொழுது சொன்னதை சொல்லுவாம் கிளி பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அதாவது இறைவனுடைய நாமத்தையே திருப்பி திருப்பி சொல்லக்கூடியவள்.
இவர் சொல்ல என்ன இன்னொரு அப்படின்னா, எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்கு, என்ன தூங்கிட்டு இருக்கியா அப்படின்னு தான் கேட்குறான். அவளுக்கு உடனே சில்லென்று அழையம்னா பச்சை மிளகாயை கடிச்சா மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொல்றாளாம்.
சில்லென்று அழையேன் மின்.
எங்க எழுந்துருன்னு சொன்னது ஒரு குற்றமானா, ஏன்னா இதுக்கு ஒரு அருமையான விளக்கத்தை பெரியவர்கள்லாம் கொடுக்கின்றார்கள். என்ன அப்படின்னா, இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு எத்தனை யார் வந்தாலும் அவர்களை எல்லாம் அடியார்கள்னு கணக்கில் சேர்த்துக்கணும். பாகவத அடியார்கள். நம்ம சம்பிரதாயத்துல என்னன்னா, இறைவன் வரும்போது கூட நீங்க எழுந்து போய் வரவேற்க வேண்டாம். ஆனா அடியார்கள் வந்தா உள்ள படுத்துட்டு இருக்கக்கூடாது, உட்காரக்கூடாது, எழுந்து போய் அவர்களை வரவேற்க வேண்டும்.
ஆனால் பாகவதம்
அப்படி செய்யலைன்னு சொல்லிட்டா அது பாகவத அபச்சாரம். ஆண்டாள் சொன்னது இன்னுமா உறங்கிறியான்னு கேட்ட உடனே இவ எல்லாம் தெரிந்த பெண் அல்லவா, என்ன போன முறையே சொல்லிட்டா, நங்காய் உனக்கு எல்லாம் தெரிஞ்சவ. அப்ப இவளுக்கு தெரிஞ்சு போச்சான், இந்த பாகவத அபச்சாரம் பண்றதை தான் நாச்சியார் இப்படி குறிப்பிடுகின்றாள் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு விட்டு அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு பதட்டப்பட்டு எழுந்து சொல்லுகிறார்.
நாச்சியார் எப்படி சொல்றா?
ஏன் அப்படின்னா, பாகவத அபச்சாரத்துக்கு என்ன ஆகுமா, சீதையை வந்து ராவணன் கடத்திக்கிட்டு போயிடுறான். சீதை சொல்கின்றாள், எனக்கு ஏன் இந்த தண்டனை தெரியுமா, கூடவே பரமாத்மா இருக்கான், அதை விட்டுட்டு மான கேட்டதுனாலயா அப்படின்னு ஒரு கேட்டாளாம்.
பரமா
மான கேட்டதுக்காக இல்லை, ஆனா பரம பாகவதனான இலக்குவனனை சுடுசொல் பேசினா இல்லையா, அதற்கான தண்டனையாக இவளுக்கு இந்த வனவாசம் அமைஞ்சது.
இல்ல இலக்குவன் இலக்குவன் இந்த தண்டனையை தான்
ஏன்னா பாகவத அபச்சாரம் தான் இருக்கிறதுலயே மிகப்பெரிய அபச்சாரம். யாராவது அடியவர்கள்னு வந்து கேட்டா முடிஞ்சா உதவி செய்யணும், இல்லையா அவர்களை சுடுசொல் சொல்லாம அனுப்பிச்சு விடணும். அதுதான் இன்னைக்கு நாம செய்யக்கூடிய சிறந்த தர்மம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க பொய் வேஷம் போட்டிருக்கலாம், நிஜ வேஷம் போட்டிருக்கலாம், அதெல்லாம் நம்ம கணக்குல பண்ணக்கூடாது.
அதான்
முடிஞ்சா உதவுவோம், இல்லையா அமைதியா நகர்ந்துருவோம். அதை இன்னைக்கு சொல்லுகின்ற பாசுரம்.
பாசுரம். அதான் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே, நீங்கள் தான் வல்லமை பொருந்தியவர்களா பேச்சுல இல்ல அப்படின்னு அவ கேக்குறா.
ஆமா, பேச்சுல
இல்ல நானே தான் ஆயிடுக அப்படி
அவ சொல்றா. ஏன்னா அவளுக்கு அதுவும் பயம், ஐயோ பாகவதர்களை நம்ம எப்படி சொல்லிடக்கூடாது, நானாவே இருந்துக்கிறேன், வல்லீர்கள் நீங்களேன்னு ஆரம்பிச்சு போன இல்லை நானே ஆகிடுவேன்.
அப்படி சொல்லிட்டா நான் அத நானே தான் தப்பு செஞ்சுட்டேன்னு ஒத்துக்கிறேன் அப்படின்னு.
என்னன்னா இதுலயும் வந்து ஒரு பாகவத குணத்தை காட்டுகிறது. என்ன அப்படின்னா, பரதன் மறுபடியும் கம்பன்ல ராமாயணத்துலேருந்து தான் நிறையா விஷயம் சொல்லணும். பரதன் என்ன செய்யறான், ராமன் காட்டுக்கு போய்விட்டான். தன்னுடைய தந்தை கொடுத்த வரம், தாய் கேட்டு வாங்கிய வரம்னு அவன் சொல்றான், இது கைகேயினால நடந்தது அல்ல, தசரதனுடைய வரத்தினால நடந்ததல்ல, என்னுடைய பாவம், நான் செய்த பாவம், என்னுடைய கர்ம வினையினால ராமனுக்கு இப்படி நடந்ததுன்னு சொல்றான் இல்லையா? அதனால தான் பரதன் வந்து பாகவதர்கள்லயே உத்தமமானவன். பாகவதோத்மன்னு பரதனுக்கு பெயர்.
பரதனதாசன்
ஏன்னா அடுத்தவர்கள் குற்றத்தை கூட தன்னுடைய குற்றமாக பார்க்கக்கூடிய உயர்ந்த குணம். இதைத்தான் வள்ளுவர் சொல்வார், ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு அப்படிங்கிற விஷயத்த ஆண்டாள் ரொம்ப அழகாக இந்த பாசுரத்துல கொண்டு வந்து கொடுக்குறான்
காண்கிற்பின் உயிர்க்கு. அதே மாதிரி கேக்குறான், நான் வரணும்னா எல்லாரும் வந்துட்டாங்களா?
அப்படின்னு கேட்கிறான். அடுத்தது,
எல்லாரும் பொந்தாரோ பொந்தார் பொந்தெண்ணிக்கொள் வந்துட்டாங்கன்னா வச்சுக்கோவேன். இதெல்லாம் என்ன அட்டண்டன்ஸ் எடுத்து லிஸ்ட் கொடுத்து
ஆமா, நீனே வந்து எண்ணிப்பாரு, நீனே வந்து எண்ணிப்பாரு அப்படிங்கிறான். நீ வா, எல்லாரும் வந்தாச்சுன்னா நான் வருவேன். இல்ல இல்ல, நீ வந்து எண்ணி பார்த்துக்கோ, எண்ணி பார்த்துக்கோ அப்படின்னு ரொம்ப
நீயே வந்து எல்லாரும் வந்துட்டாங்க. அப்ப அப்படி யார பாடுவதற்காக உன்னை வர சொல்றோம்? வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய்.
ஆமா,
அவன் எப்பேற்பட்டவன்னா வல்லவன் இல்லையா?
என்ன அப்படின்னு வல்லவன்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்கள கம்சன் வந்து தன்னை வல்லவன்னு நினைச்சுக்கிறான். அப்ப வல்லானை கொன்றானை
மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை. நமக்கு வந்து நமக்கு அவனுக்கு மாற்றாக பிரிதொருவரை நம்மளால சொல்லவே முடியாது. அப்படி மாற்று கருத்து உடையவர்களையும் இல்ல மாற்று வழியில் செல்லக்கூடியவர்களையும் கூட அனுகிரகித்து அவர்களுக்கு வந்து மோட்சம் வழங்கக்கூடியவன்.
கூட மாற்றி அனுகிரகித்து தன்னோட
ஏன்னா நம்மளுடைய மரபு, வைணவ மரபுப்படி எல்லோருக்கும் இறுதியில கண்டிப்பா நமக்கு வந்து வைகுந்தம் உண்டு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மரபு.
மோட்சம் உண்டு. ஆமா, ஏன்னா மாற்றானை அப்படின்னா தன்னை பற்றி சிந்திக்காதவனை கூட சிந்திக்க வைத்து, அதாவது முதல்ல சொன்னது மாதிரி தான், சரியான வழியிலையா மறைமுகமான வழியிலையா அப்படிங்கிறத தாண்டி மகாபலி சக்கரவர்த்தி இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். மிக கர்வமாக இருக்கின்றான். அப்ப 3 அடி மண் கேட்டு 3வது அடி கேட்கும் போது சரணாகதியா தான் தலையை கொடுத்துட்றான். அப்ப மாற்று சிந்தனை உள்ளவனையும் தன் பக்கம் மாற்றி அவனை ஆட்கொள்ளக்கூடிய திறம்படைத்த இறைவனை.
அவனையும் ஆட்கொள்ளக்கூடிய அந்த இறைவன். அப்படிப்பட்ட இறைவன் நீ வந்து இந்த பகவத் கோஷ்டியில ஒரு அங்கம், நீயும் இந்த ஆய்ச்சியர் குல கோஷ்டியில ஒரு அங்கம்.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது உன்னை கண்டிப்பாக இன்னும் எளிமையாகவே தடுத்தாட்கொள்வான். அதனால உள்ள உட்கார்ந்துகிட்டு எல்லாரும் வந்துட்டாங்களா வரலையான்னா கணக்கு கேட்காம வந்து நம்மளுடைய முயற்சிக்கு ஒரு தடங்களோ இல்லை வந்து தாமதமோ படுத்தாம வா, சீக்கிரமா எழுந்து வா, அப்பொழுது நாம் இறைவனை இன்னும் வேகமாக சென்று அந்த வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்கும் வல்லானை போய் வணங்குவோம் அப்படின்னு அழைக்கிறார்.
எல்லாம் கேட்டுட்டு இருக்காத வா. இன்னும் என்ன, இன்னைக்கு ரொம்ப விசேஷமா வைகுண்ட ஏகாதசி பாசுரத்துல பாகவதனுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய பாசுரமாக, பாகவத அபச்சாரம் செய்தால் என்ன நடக்கும்னு உள்ளர்த்தமாக சொல்லக்கூடிய பாசுரமாக இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு நாள்ல ஆலயத்திற்கு சென்று இறைவனுடைய நாமத்தை சொல்லி வழிபட்டு இந்த ஒரு நாளாவது விரதமாக இருந்து கண் விழித்து இறை சிந்தனையோடு இருந்தால் நமக்கு நிச்சயமாக பறையினை அந்த நாராயணன் தருவான் என்பது நிச்சயம். அதை காட்டுகின்ற பாசுரமாக அமைந்திருக்கின்றது இன்றைய தினம்.
அடுத்தடுத்து யார் யாரை எழுப்புகிறார், எப்படி பறையை இறைவனிடம் வேண்டுகிறார் ஆண்டாள் அப்படிங்கிறத தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.